வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்தில் எல்லா உயிரினத்துக்குமே உயிர் வாழ்கிறதுக்கு உணவு முக்கியம். ஆனால் அதே வேளையில் உணவு முக்கியமாக உயிர் முக்கியமா என்ற ஒரு போராட்டம் வரும்போது உயிர் தான் முக்கியன்றது எல்லா உயிரினமும் அதை தேர்ந்தெடுக்குது. ஏன்னா உயிர்னு ஒன்று இருந்தால் தான் உணவை சாப்பிட முடியும். உணவை சாப்பிட்டா தான் உயிர் வாழலாங்கிறது அதுக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் உயிர் முன்னு உயிர்னு ஒன்று இருந்தால் தான் உணவை சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் நம்ம பிலிப்பைன்ஸில் நடந்த வெள்ளப்பெருக்கில் காட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு யானையும் ஒரு சிறுத்தையும் தன்னை இந்த வெள்ளத்திலேருந்து பாதுகாத்து கொள்வது எப்படிங்கிற ஒரு போராட்டத்தை தான் நம்ம வர்ற வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா அப்படி காட்டு வெள்ளம் அடித்து வர்றதில் வந்து அந்த அளவுக்கு அங்கே வெள்ளப்பெருக்கு. அப்படி காட்டு வெள்ளம் அடித்து வர்றதில் வந்து யானை அந்த வெள்ளத்தில் ஒரு மரத்தை ஒட்டிக்கிட்டு நிற்கிது. அந்த யானை மேலே சிறுத்தை ஏறி தன்னோட உயிரை பாதுகாத்துக்குது. அதுக்கு அந்த யானையும் அந்த சிறுத்தைக்கு வந்து உயிர் வாழ்வு கொடுக்குது. ஏன்னா அந்த யானை நினச்சா ஒரு நிமிஷத்தில் அந்த சிறுத்தையை தூக்கி தண்ணியில் வீசி எறிஞ்சிடலாம். ஆனாலும் தன்னை போல் அந்த சிறுத்தையும் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்குங்கிறத அந்த யானை அறியுது, தெரிஞ்சுக்குது. அதனால் தன்னுடைய எதிரியாக இருந்தாலும் தன் மேலே அதை தூக்கி வச்சு அதோட உயிரை காப்பாற்றுது. இப்படிப்பட்ட பண்பு மனிதர்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுக்கு உள்ள ஒரு ஆசை. அந்த வீடியோவை பாருங்கள். நன்றி.